கற்புரிசை திருவதிகை கலந்து இறங்கி கரை கண்டர் அற்புத கூத்து ஆடுகின்ற அம்பலம் சூழ் திருவீதி பொற்பதியாம் பெரும்பற்ற புலியூரில் வந்து அணைந்தார். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. கரைக்கண்டன் அற்புத கூத்து ஆடுகின்றானே, அது எங்க உங்களுக்கு தெரியும். 2-3 நாளைக்கு முன்னாடி போனமே, கரைக்கண்டர் அற்புத கூத்து ஆடுகின்ற அம்பலம், தில்லை அம்பலம். அற்புத கூத்து ஆடுகின்ற அம்பலம் சூழ் திருவீதி. அந்த திருவீதிகளெல்லாம் அம்பலத்தை நடுவே வச்சு அப்படி வீதி பெரிய பெரிய வீதிகளா சுத்தி அந்த அற்புதமான ஸ்தலத்துக்கு போய் சுவாமி சேர்கிறார். பொற்பதியாம் தங்கம் நகரமாது, பொன்னா தங்கம், பொற்கொள்ள. அந்த நகரமே தங்க நகரமா அந்த காலத்துல இருக்கு. மாளிகைலாம் பிஎஸ்எஸ் நம்ம தங்குறமே, அந்த மண்டபம் தங்க மண்டபமா ஒரு காலத்துல இருக்கு. நம்ம போனோம்னா சாதாரண மண்டபம் ஆயிடுச்சு. ஒரு காலத்துல தங்க மண்டபம் தங்கமா இருந்திருக்கு. பொற்பதியாம் பெரும்பற்ற புலியூரில் வந்து அணைந்தார். புலி வியாக்கிரபாத மகர்ஷி வழிவிட்ட இடம் புலியூர், பெரும்பற்ற புலியூர். நாமெல்லாம் பற்றுகளை, உலக பற்றுகளை விட்டாச்சுன்னா நம்மை பற்றக்கூடிய சிவபெருமான் இருக்கிற இடம் பெரும்பற்ற புலியூர். பேசாத நாளெல்லாம் பிறவா நாளை என்ற தேவாரத்துல இந்த சொல்லாட்சி வழங்கப்படும். ஆக இந்த திருப்பாசுரத்துல காஞ்சிபுரத்திலிருந்து புறப்பட்டது, திருவதிகை வழிபட்டது, நிறைவாக சிதம்பரம் மாநகர் வந்தது. இந்த மூன்று செய்தி இங்கே காணப்படும். இனி பெரும்பற்ற புலியூருக்கு பெருமானை எப்படி வணங்குகிறார் பாருங்க. எவ்வுலகும் உய எடுத்து அருளிய சேவடியாரை, எவ்வுலகும் உய எடுத்து அருளிய சேவடியாரை செவ்விய அன்புற வணங்கி சிந்தை கடிகூற திளைத்து வவிய மெய் உணர்வின்கண் வரும் ஆனந்த கூத்தை அவ்வியல்பில் கும்பிட்டு அங்கு ஆறாமை அமர்ந்திருந்தார். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சுவாமியுடைய குஞ்சிதபாதம் இருக்கிறதே, அந்த தூக்கிய திருவடி, ஒரு திருவடி வலது பாகத்தில் உள்ள திருவடி முயலகனை அமிழ்த்திருக்கிறது, இடது பாக திருவடி அப்படி குஞ்சித பாதம்.
நம்ம பிறவி ஆகிய அந்த வெப்பத்திலிருந்து நம்ம காப்பாற்றக்கூடிய நிழல் அது. அதான் அழகா சொல்றார். எவ்வுலகும் உய்ய எடுத்து அருளிய திருவடி குஞ்சித பாதம். ஆனா சுவாமி தரிசனம் பண்ணும்போது இந்த பாதத்தை பார்க்கணும். ஆடுகின்ற அப்பனும் இந்த குஞ்சித பாதத்தை பார்க்கணும். அதுல மலர் சுட்டி வழிபாடு செய்யும். அந்த அற்புதமான அடியுடைய பரமான எப்படி வணங்குறார்? செவ்விய அன்புற வணங்குறார். மேலான அன்பு, தாய் அன்பு கொண்டு வணங்குறார் சுவாமி. அதனால் அவருக்கு என்ன கிடைச்சது? சிந்தையை மகிழ் கூர்ந்தார், மகிழ்ச்சி கிடைச்சது. அவர் வணங்குறார், மகிழ்ச்சி. நான் ஏறத்தாழ 5 மணி நேரம் அந்த கோயிலுக்குள்ளேயே சுற்றி சுற்றி வந்தோம். யாருக்காவது வெளியே வரணும்னு நினப்பு இருந்தா இல்லவே. கூட வந்து என் தம்பினா என்ன சொன்னா, காலை சாப்பாடு சாப்பிடணும், இங்கே இருப்போம், ஒரே மத்தியானம் சாப்பிட்டு போவோம் சார். எல்லாருக்கும் தான், யாரும் காலை சாப்பிடணும்னு நினைப்பில்லை. எல்லாரும் போறாங்க, கல்யாணம் பண்ண போறாங்க, திரும்பி உடனே வந்துட்டாங்க. ரொம்ப நேரம் ஆகலை. சிந்தை கடிகூற திளைத்த திருமூல நாயனார் திருவடிப்பட்ட இடம் அல்லவா? அது மட்டுமா? வவ்விய மெய்யுணர்வின் கண் வரும் ஆனந்த கூத்தை. உள்ளத்துல தியானம் பண்ற நடராஜ பெருமான நேரம் பார்க்கிறார் ஞானசம்பந்தமூர்த்தி. அந்த கூத்து ஆனந்த கூத்து. அந்த ஆனந்த கூத்தை கண்டு அப்படியே கும்பிட்டு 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 கிடைக்காம கும்பிடுறார். ஆறாமை அமர்ந்திருந்தார். போதும் போதும் அப்படின்னு நினைப்பது வரல இருக்கு. நமக்கு அல்வா ஒரு காக்கல கேட்டா பரவாயில்ல, அரைக்கணும் போதுமே, இல்லை சும்மா சாப்பிடு முக்கா கிலோ தூக்கி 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 நாளை பார்த்துக்கலாம். அப்படி இல்லை, ஆனந்த கூத்து, அது திளைக்காத ஒரு இன்பம். திருமூல நாயனார் கண்டு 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 தரிசிக்க அந்த இடத்துல நம்ம போய் கூட்டம் வந்தீங்கன்னா அதெல்லாம் மனசு நினைச்சு பாருங்க. உடனே இது வந்து சுட சுட வருது பாருங்க. இப்பதான் போயிட்டு இருக்கோம். சுவாமிகள் திருமூல நாயனார் வழிபட்ட செய்தியை நம்ம பார்க்கணும். அவ்வாறு அங்கிருந்து புறப்பட்டு ஒரு வழியா மனசே இல்லை புறப்படுறதுக்கு. புதிய மலை போகணுமே, சங்கரங்கள் வரணுமே, வேற வழியில் அந்த பஸ்ஸில் எல்லாரும் வணங்கிட்டே ஏறணும். பள்ளிக்கூடத்து திங்க வணங்கி பள்ளிக்கு போகும்போது பிள்ளைகள்லாம் வணங்கிட்டு போகும்போது சனி ஞாயிறு லீவு. அது மாதிரி நம்ம பஸ்ல ஏறி ஏண்டா போறோம், போற வழியில சீர்காழி இறங்க மாட்டீங்களா அப்படி கேட்டே வராங்க. அந்த மாதிரி தடநிலை மாளிகை புலியூர் தண்ணில் உறைந்து இறங்கி போய் அடல்விடையின் மேல் வருவார் அமுது செய்ய அஞ்சாதே விடம் அளித்தது எனக் கருதி மேதினிக்கு வளம் நிறைத்தே. கடல் வயிறு நிறையாத காவிரியின் கரை அடைந்தார். கொஞ்ச நாள் தங்குறார். அப்ப எங்கெல்லாம் தங்குறார்? காஞ்சிபுரத்தை தங்குறார், சிதம்பரத்தை தங்குறார் சுவாமி. அங்கே சுவாமிகள் வழிபாடு செய்துட்டு புறப்படும் போது அடுத்ததாக அவர் உள்ளத்தை கவர்ந்தது காவிரி கரை. இந்த காவிரி நதிக்குரிய இயல்பு என்னன்னு கேட்டா, கடலை போய் கலக்காத நதி காவிரி.
கடல்ல கலந்த அவ்வளவு வெள்ளமும் வயல் பாஞ்சு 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 கடைசியில காவிரி பூம்பட்டினத்துல கொஞ்சம் போற போய் கலக்கும். காவிரிக்கு அந்த ஒரு ஆற்று. மற்ற நதிகள்லாம் வீணா போய் கடலை போய் கலந்துடும். காவிரி அப்படி இல்லை, எல்லா பகுதியும் வளமாக்கி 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 கடலும் நிறைய தண்ணி இருக்க, நம்ம போய் அது நிறைய போகுது என்று சொல்லி கொஞ்சம் போல கலந்தா வயிறு நிறையாத கடல், வயிறு நிறையாத காவிரி. அழகா வடமொழி கொடுக்காரு பத்தில. அதுக்கு ஒரு இயல்பான ஒரு காரணம் சொல்றார். ஏனென்றால் இந்த கடல் தானே சிவபெருமானுக்கு அமுத கொடுக்காம நஞ்சு கொடுத்தது. திருப்பார்கள் சொந்த கடல் தானே, இந்த கடல் அதுக்கு சொந்தம் தானே. திருப்பார்கள் கடல் ஒண்ணு கூட சொந்தம் தானே. அதனால சிவபெருமானுக்கு அமுத கொடுக்காம நஞ்சு கொடுத்தத அந்த கடலுக்கு போய் நம்ம தண்ணி கொடுக்கணுமா? காவிரிக்கு வஞ்சனம் பற்றிடா நயம் சேகரா நயம். காவிரி அந்த வயிறு, கடலுடைய வயிறு நிறையாத காவிரிக்கு என்ன காரணம் சொன்னார்? பரமேஸ்வருக்கு விடை கொடுத்தது, விஷம் கொடுத்தது இந்த கடல். அதனால நாம அது போய் நம்முடைய தண்ணியை கூட சேர்க்கக்கூடாது என்று காவிரி வைராக்கியமா இருக்கிற ஒரு இடத்தை வந்து சுவாமி சேர்க்கிறார். காவிரி கரையில ஒரு அழகான ஸ்தலம், அந்த ஸ்தலத்தை பார்க்கணும். காவிரி நீர் பெருந்தீர்த்தம் கலந்து ஆடி கடந்து ஏறி ஆவின் அரும் கன்று உறையும் ஆவடு தன் துறையணைந்து சேவில் வரும் பசுபதியார் செழுங்கோயில் வலம் வந்து மேவு பெரும் காதலினால் பணிந்து அங்கு விருப்புருவார். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. காவிரி நீராடினா அப்படி கரையேற அந்த அழகான சிவாலயம் அதான் ஆவடுதன் துறை, திருவாவடுதுறை. ஆ பசு உமாதேவியார் பசுவின் வடிவத்தில் வந்து அந்த கஷேத்திரத்தை என் பெருமானை வழிபாடு செய்து பேர் பெற்ற இடம். அதனால ஆவடுதுறைன்னு இந்த பேர் வருது காரணம் தான். ஆ அடுதுறை, ஆக ஆவாகிய பசு, அன்னை வடிவத்துல பசு வந்து அடுதெல்லாம் சேர்ந்து அங்கு வந்து சேர்ந்த இடம் அது திரு ஆவடுதுறை. அது சொல்கிற போது ஆவின் நறுங்கன்று உறையும் ஆவடுதுறை. அன்னை உமாதேவியார் பசு வடிவத்தில் வந்து வழிபட்ட புண்ணிய கஷேத்திரம். அங்கே வந்து சுவாமி சேரார். அங்கே இருக்கிற சுவாமி பாருங்க, சேவில் வரும் பசுபதியார். பரமேஸ்வருடைய பசுபதியார் பசுவுக்கு பதி, அன்னையாகிய பசுவுக்கு தலைவனாகிய சிவபெருமான், உயிர்களாகிய பசுக்கு தலைவனாகிய பரமேஸ்வரன். சேவல் வரும் பசுபதியார் செழுங்கோயில் வலம் வந்து, அந்த கோயில் செழுமையான கோயில், சுத்தி சுத்தி கும்பிடுறது இனிமையான கோயில். அங்கே வந்து வலம் வந்து வலம் வந்து மேவரும் காதலினால் பணிந்து அங்கு விருப்புவார்.
அந்த கோயிலை சுற்றி சுற்றி வந்து கும்பிடுறார் திருவாவடுதுறை. சரியாக இந்த பேச்சுல நமக்கு திருவாவடுதுறை வந்து சரியானோம். நம்ம இதெல்லாம் கொடுத்து விட்டுருக்காங்க. பிரசாதம், அருள் பிரசாதம் பொருத்தமாக இங்கே வந்துருக்காரு. அதான் திருமூல நாயனாருடைய திருவடியினுடைய பெருமை. ஆவடுதுறை நடக்கிற செய்தி. அதனால ஆவடுதுறையிலிருந்து சுவாமிகள் நம்ம கொடுத்துருக்கிறார். அந்த இடத்த வந்து தரிசனம் பண்ணோடனே அவர் உள்ளத்துல அங்கிருந்து மீண்டும் வேற இடத்துக்கு போகாத நிலை வந்துருமோ என்று உள்ளத்துல ஒரு சின்ன குறிப்பு கிடைக்கும். சில செய்திகள் நமக்கு மனசுல குறிப்பு வந்துடும். போறோம், வீட்டை விட்டு புறப்படுறோம், இது சுகர் வாங்கணும் ரேஷன் கடையில், புறப்படும் போதே மனசுல அடைச்சிக்கணும்னு நினைச்சிட்டோம். ஒரு குறிப்பு நினைச்சபடியே அந்த அடைச்சி கிடக்கு. நம்ம புலவர்களுக்கு அந்த மாதிரி தான் குறிப்பு வரும். ஒரு 50 ரூபா கைமாத்து வாங்கிட்டு வரலான்னு ஒரு ஆட்டை புறப்பட்டேன், இங்கே இருக்க போறாரு, அதுவே ஒரு புள்ளி கிடக்கு. இதெல்லாம் நமக்கு வரக்கூடிய குறிப்பு. ஆனா அவருக்கு என்ன குறிப்பு இருப்பாங்க? அந்நிலைமை தானத்தை அகலாதது ஒரு கருத்து, முன்னியலும் குறிப்பினால் மூலம் ஆதரவு எய்தே பின்னும் அகன்று ஏகுவார் பேணவரும் கோக்குலங்கள் பொன்னி நதி கரைப்புறவில் புலம்புவனை எதிர்கண்டார். ஒரு வழியப்பட்டார், அப்படியே விண்வழியா போறார். அந்த ஊரை கடந்து போயிருப்பார். பக்கத்துல சாத்தனூர்னு ஒரு கிராமம். அங்கிருக்கிற பசு கூட்டங்கள்லாம் அந்த காவிரி கரையில சோலைகளை மேய்ஞ்சிட்டு இருக்கு. கோக்குலங்கள் ஆனா அவ்வளவும் அந்த பசு கூட்டம் அழுகுது, ஏன்னா கண்ணீர் வடிச்சிட்டு இருக்குது. கோக்குலங்கள் பொன்னி நதி கரைப்புறையில் புலம்புவன, அழுது அழுது அப்படியே தேம்பி தேம்பி அழுது, கண்ணா கண்ணீர் விட்டு அழுது. ஒரு யாரையோ சுத்தி சுத்தி வருது. நேரம் என்ன பார்க்கிறேன், புலம்புவன எதிர்கண்டார். என்ன இது, என்ன காரணம்? ஆந்தனகம் சாத்தனூர் ஆமே பார் குடித்தோன்றி முந்தை முறை நிறைமைப்பான் மூலன் என்னும் பெயருடையான் வந்து தனி மேய்க்கின்றான். வினை மாள வாழ்நாளை வெந்தொழில் வல்விடமுன்ன வீடி நிலத்திடை வீழ்ந்தான். பசுக்கள் அழுவதற்கு காரணத்தை இந்த பாடல சொல்றார். அந்த சாத்தனூர்ல உள்ள பிராமணர்களுடைய பசு கூட்டங்கள் எல்லாம் தன்னந்தனியாக கூட துணை இல்லாம மூலங்கிற பெயருடைய இடையன் நாள்தோறும் அழைத்துக் கொண்டு போகிறார். மூலன் என்னும் பெயருடையான் முந்தை முறை நிறை மேய்ப்பான். பரம்பரை பரம்பரையா அவர்கள் அந்த மாடு மேய்த்துக் கொண்டிருக்கிறார் அந்த சாத்தனூர்ல. அதுல தற்போது மேய்க்கின்ற ஒரு அந்த இடையனுடைய பெயர் மூலன். அவன் வந்து தனி மேய்க்கின்றான். கூட யாராவது கூட்டு வரக்கூடாது ஐயா, தனியாத்தான் ஒரு 100-200 பசுக்களை மேய்ச்சிட்டு வரான். ஆனால் வினை மால இந்த பிராரத்த வினை நீங்கும் பொழுது இந்த உடம்பு எடுக்கிற இந்த உடம்பாலால் நாம் அனுபவிக்கின்ற வினைக்கு பேர் பிராரத்த வினைன்னு பேர். நம்முடைய பழைய வினைகளால் சேர்ந்திருக்கிறது சஞ்சிதம்னு பேர். இப்பொழுது இந்த பிராரத்த வினை கழிக்கிற சமயத்தில் புதுசு புதுசாக வினை எதுவுமே அது ஆகாமியம்னு பேர். நம்ம செய்கிற வினைகள் மூன்று வகை: சஞ்சிதம், பிராரத்தம், ஆகாமியம். சஞ்சிதம் இறந்த காலம், பிராரத்தம் நிகழ்காலம், ஆகாமியம் எதிர்காலம். 1 லட்சம் ரூபாய் பேங்க்ல இருக்கு, நம்ம தீர்க்க வேண்டிய வினையெல்லாம் பேங்க்ல இருக்கு, அதான் சஞ்சிதம். அந்த 1 லட்சம் ரூபாய் 20,000 ரூபாய் எடுக்கும் பேங்க்ல. அந்த 20,000 தான் அந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் நம்ம அனுபவிக்கின்ற பிரார்த்தனை. 20,000 ரூபாய். அவன் 20,000 டன் வேணா நமக்கு வச்சுக்கணும். சின்ன பிள்ளையிலிருந்து போற கடைசி வரைக்கும் நம்ம அனுபவிக்கின்ற வினை 20,000 டன் வச்சுக்கணும். அங்க 1 லட்சம் டன் இருக்கு, மீதி 80 லட்சம் டன் பாக்கி இருக்கு. அதுக்கிடையில இந்த 20 லட்சம் டன் வினை செய்யும் போது புதுசு புதுசா வேலை வருது. அது போல அதை நினைக்க பரவாயில்ல, 80 லட்சத்துக்கு 80 லட்சம் கவலைப்படாத, இன்னொரு 50 லட்சம் சேரு. ஆகாமியம் மூன்று வினை. இந்த பிராரத்த வினை இந்த உடம்புல கழிச்சுதான் தீரணும், வேற வழியில்லை. உடம்புல நோய் வருதுன்னா கவலைப்படுறேன், நான் கோயிலுக்கு கும்பிட சாமி கும்பிட எனக்கு இந்த நோய் வருதே சொல்றேன், அது கழிச்சிடணும். பிராரத்த வினையை கழிக்கணும், தப்பிக்கூடாது. அதுக்கு சாமி கும்பிட்டா அந்த வினையினால் அவருடைய பாதகம் விளைவு குறைவாகும். அதான் சாமி கும்பிடு. எனவே அவ்வினைக்கு வினையாம் என்று சொல்லும் அகுதறிவி. போன ஜென்மத்தில் உள்ள வினை இப்ப அனுபவிக்கிறோம், ஆனால் சாமி கும்பிட வேண்டாம்னு சொல்றீங்களா சொல்லாத. அவ்வினைக்கு வினையாம் என்று சொல்லும் அகுதறிவி உய்வினை நாடாதிருப்பதும் உந்தமக்கு ஊனம் என்றே. பிழைக்கிற வழி எதுன்னு தேடாம இப்படி இருக்கலாமா? உங்களுக்கு நல்லதா? சொல்றேன், இந்த வினையில தப்பிக்கணுமே, அது வழி அது நினைக்க வேண்டாமா? அது உங்களுக்கு அப்படி நினைக்காம இருந்தா உங்களுக்கு தானே சங்கடம். அவினைக்கு வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர் உய்வினை நாடாது இருப்பதும் உந்தமக்கு உணமென்றே. கைவினை செய்து எம்பிரான் கடல் போற்றுதும் நாம் அடியோம் செய்வினை வந்து எமை தீண்ட பெறா திருநீல கண்டம். அப்படி சொல்றாரு. கைவினை செய்து அப்படி எடுத்து பாழ பண்ணக்கூடாது, வேணும்னே வெட்டுறாங்க, செடி வெட்டு அப்படியே போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறாரு. எல்லா பத்திரிகையிலும் வரும் நாளைக்கு. நீ ஒரு பத்திரிகை வந்துருச்சு, நம்ம ஒரு ஆள் தினபூமி வந்துருச்சு. நம்ம சிலேசம் நிற்கிறார்.
கைவினை செய்து எம் பிரான்கடல் போற்றுதும் நாம் அடியோம். அவ்வளவுதான் எனக்கு நமக்கு என்ன கிடைக்கும்? செய்வினை வந்து நம்மை தீண்ட பெறா. செய்வினை வரும், ஆனா தீண்டாது, அனுப்பிச்சிடும், லேசா டச் பண்ணி போயிடும். அவ்வளவு ஒரு பெருமையை நான் நாயனார் சொல்றார். அதனால அந்த நிலையிலே வினை வாழங்கிறது அர்த்தம். அந்த மூலனுடைய ஆயுளுக்கு முடிஞ்சிச்சு. அதனால அந்த இடத்துல வாழ்நாள் கழிய போகிறது. அதுக்கு ஒரு காரணம் என்ன? அது என்ன காரணம்? வெந்தொழில் வல்விடம் ஒண்ணு, விஷம். விஷம் யார்கிட்ட இருக்குது? பாம்பு. அந்த பாம்பு அவர் கடிச்சிருச்சு. விழி நிலத்திலே விழுந்தான். Spot out. பாம்பு கடிச்சிருச்சு. பயங்கரமான பாம்பு. 3 நாளைக்கு முன்னாடி ஹிந்தி பக்கத்துல ஒரு பெரிய பாம்பு போட்டு, உலகத்திலேயே பயங்கரமான கொடுமையான விஷயம் அந்த பாம்பு இருக்கலாம். அந்த படத்தை பார்த்தோன்னே நான் பயமா போச்சு, மழை மேலிடுச்சு. இவ்வளவு பயங்கரமான பாம்பு போட்டாச்சுன்னா அவ்வளவுதான். ஸ்பாட். எட்டடி வீரியன் பேரு கட்டு விரியன். கட்டு விரியன் பாம்பை கடிச்சுன்னா 8 அடி குழம்பு ஆள விடணும். அந்த கட்டு விரியனுக்கு அவ்வளவு விஷம் இருக்கு. மனுஷன் அதை விட விஷம் நிறைய இருக்கு. ஏன்னா கட்டு விரியனோட பயங்கரமான பாம்பெல்லாம் நம்மகிட்ட நிறைய இருக்கு. நம்ம கூட்டத்துக்குள்ள, மக்கள் கூட்டத்துல நிறைய பாம்புகள் நிறைய நடமாடுது. தேடு பூரா எல்லாம் நம்மகிட்ட இருக்கு. வேற புதுசாக போக வேண்டாம். அந்த பாம்பு கடித்தது, மூலன் இறந்தான். தன்னை நடத்தி கொண்டு சென்ற மூலன் இறந்துட்டான்னு அந்த பசுக்கள் அழுக. இதுதான் காரணம். பசுக்கள் நன்றி உடையவை. ஆனா அவன் பார்த்து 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 இத்தனை வருஷமா நம்மளை மேய்ச்சிட்டு வந்தாரு. நம்முடைய வயிறு நிறைவதற்கு காவிரி நல்ல சோலையை காட்டினாரு. நாம் தாகத்தை தீர்ப்பதற்கு காவிரி அந்த அழகான நதி காட்டுறாரு. அவர் போயிட்டாரு என்று அந்த வாயில்லாத ஜீவனாகிய பசு அழுது காட்டுறார். இதுதான் காரணம். உடனே அவர் பார்த்தார். நாயனார் பரமேஸ்வரனுடைய திருவருள் முழுக்க பெற்றவர் அல்லவா? அதனால இந்த அழுக அவரை உடனே உழைச்சு, ஐயோ பாவம், அது பிழைக்கிட்டு. சிவபெருமானை வணங்குறவர்கள்லாம் பரமேஸ்வரனை அணங்கு மட்டுமல்ல, உயிர்கள் தன்னுடைய துன்பத்தை நீக்குவார்களுக்கு ஒரு உதாரணம். சாமி முறைவனா உலகத்தை கவனிக்க மாட்டான்னு சொல்லக்கூடாது. பாருங்க, போய் என்ன செய்யறார் பாருங்க. மற்றவன் தன் உடம்பினை அக்கோக்குலங்கள் வந்தடைந்து சுற்றி மிக கதறுவன சுழல்வன மோப்பனவாக நற்றவ யோகியர் காணா நம்பர் அருளாலே ஆவுற்ற யுத்துயர் இவை நீங்க ஒழிப்பன் என உணர்கின்றார்.
சுற்றி சுற்றி அழுதுட்டு இருக்கு. சிவபெருமான் திருவள்ளுவர் சித்தம் அப்படின்னு நினைக்கிறார். சாமி குறிப்பு கொடுக்கிறார், போ போய் காப்பாத்து. சாமியோட குறிப்பு கிடைத்தாலும் போக முடியும். அவன் அருளாலே அவன் தான் வணங்கி. அதனால சுவாமியுடைய குறிப்பு கிடைச்சது. எனவே ஆக்கள் கற்ற அந்த துயரத்தை நீக்கிறதுக்கு சுவாமி என்ன செய்கிறார்? திருமூல நாயனார் அப்படியே கீழே இறங்குகிறார். சாத்தனூர் இறங்கி அந்த பசுடைய துயரத்தை எப்படி நீக்கிறது? அழுகை நீக்கணுமே, அதுக்கு என்ன செய்ய பாருங்க. இவன் உயிர் பெற்று எழிலன்றி ஆக்கள் இடம் நீங்காது. மூலன் செத்து போன மூலம் எந்திரிச்சாத்தான் இவனுடைய அழுகையெல்லாம் நீக்கும், வேற வழியே இல்லை. பக்கத்துல போய் கொஞ்சிட்டு முடியுமா? கவலைப்படாதீங்க, செத்தது செத்ததுதான், இனி பிழைக்க வாய்ப்பே இல்லை, இதற்காக நீங்க கவலைப்படக்கூடாது அப்படி சொல்லி உபதேசம் பண்ண முடியுமா? ஒரே வழி என்ன? திரும்ப மூலன் உயிர் விட்டு இருந்தா பசுக்கள் சந்தோஷம். இவன் உயிர் பெற்று எழிலன்றி யாக்கள் இடர் தீ நீங்காது என்று அவன் உடலில் தம் உயிரை அடைவிக்க அருள் புரியும் தவமுனிவர். அதான் பிரகாமியம் பார்க்கிறோம். 8 சித்திகள் தன் உயிரை இன்னொரு உடம்புல செலுத்துற பேராற்றல் அவருக்கு உண்டு. அதை பயன்படுத்துறார் இந்த இடத்துல. அவனுடைய உடல்ல தம் உயிரை செலுத்த வேண்டும். அப்படி செலுத்தின உடனே தன்னுடைய உடம்பு இருக்கு பார்த்தீங்களா, அதை என்ன செய்யறது? அது ஒரு யோசனை பண்ண. அவனுடலில் தம் உயிரை அடைவிக்க அருள் புரியும் தவமுனிவர் தம் உடலுக்கு அரண் செய்து தன்னுடைய உடம்ப பத்திரமா ஒரு மரத்து பொந்துல வச்சு பாதுகாப்பா வச்சுக்கிட்டு வந்துட்டேன். அதை கொண்டு வீட்டில் விட்டுட்டு திரும்பி வந்து தான் உடம்பு எடுக்குது. அவர் செய்ய முடியும், நம்மளால செய்ய முடியுமா? நமக்கு அந்த தைரியமே சுத்தம் நினைச்சுவாங்க. கோடீஸ்வரன் உடம்புல போட்டுவாங்க, ஏழைகளா பணக்கார உடம்புல போட்டு விட்டுக்கலாம். அந்த மாதிரிலாம் இல்லாம நமக்கு அந்த ஆற்றல் இல்லை. தன் உடம்பு நல்லா அரண் செய்தார். தாமு என்ற பவனவழி அவன் உடலில் தமுயிரை பாய்த்தினார். இப்போ மூலம் எழுந்தாச்சு. அவ்வாறு அந்த துயரத்தை நீக்கிறதுக்காக பாய்த்தியபின் திருமூலராயணனோ நம பார்வதி பதையே ஹர மகாதேவா. சேக்கிழார் பெருமான் திருவாக்கு பத்தியா? இப்ப உடம்பு தன் உடம்பு வச்சுட்டு அந்த உயிர் போனோடனே இப்ப எழுந்தது யாரும் மூலன் இல்லை, திருமூலர். அற்புதமான வாக்கு. சேக்கிழார் பெருமான் சேக்கிழார் மூலன் எழுதான்னு சொல்ல ஆவோட்டான். இப்போ மூலர்னு சொல்ல திருமூலர். அப்படி திருமூல நாயனார் எழுதுகிறார். அப்படி எழுந்தோட பசுக்களை தான் பார்க்க அதுகளுக்கு வித்தியாசம் தெரியுமா? சந்தோஷம் பசுக்கள். பாத்தியவின் திருமூலராயலும் பசுக்கள் எல்லாம் நாத்தழும்ப நக்கி மோந்து அணைந்து கனைப்பொடு நயந்து எழுந்த களிப்பினால் வால் எடுத்து துள்ளி பின்னிந்த துயரினவாக நிறந்து போய் மேய்ந்தனவால். பசுக்குள்ளி அந்த சந்தோஷத்தை எப்படி வர்ணிக்கிறார் பார்த்தீங்களா? எழுந்த உடனே சந்தோஷம் ஆடுது பாடுது, வாழை சுத்துது, கணைக்குது, அவரை மோந்து மோந்து பார்க்குது, நாக்கினால நக்கி பார்க்குது. நம்ம ஊரை வந்துட்டாரு, சந்தோஷம். பசுக்கள் அறிவுடைய பிராணி. அதனாலதான் தன் கன்றுக்குட்டிய மகாராஜாவுடைய அருமை மைந்தன் தேர்ல தன்னுடைய கன்றுக்குட்டி நசுங்கி இறந்த உடனே பசுமாடு என்ன செய்து நேர போய் ஆராய்ச்சி மணி அடிக்குது. மணிச்சோழ மகாராஜாவுடைய அரண்மனை வாசல்ல அப்படியே துருப்பிடிச்சு போய் கிடக்கிறார் ஆராய்ச்சி மணி. யாராவது குறை இருந்தா ஆராய்ச்சி மணி இருக்கு, அவர் போச்சு. யாருக்கு யார்கிட்ட குறை இருக்கு? யாருமே போல. அவன் துருப்பிடிச்சு போச்சு. அதை போய் அடைக்குது அந்த பசுடைய ஆற்றல். பசு போல மேலான பிராணி எதுவுமே கிடையாது. அந்த வகையிலே வாளெடுத்து துள்ளி பின் நீத்த துயரினவாகி அழகா மேய்ஞ்சிட்டு இருக்கு. சாயந்தரம் ஆயிடுச்சு, எல்லாரும் வீட்டுக்கு போகணுமா? புறப்பட்டாச்சு. ஆவி நிறை மகிழ் உற கண்டு அடிகூர்ந்த அருளினரா மேவி அவை மேவிடத்து பின் சென்று மேய்ந்தவைதாம் காவிரி முன் துறை தண்ணீர் கலந்துண்டு கரையேற பூவில் தன் புறமின் நிழல் இனிதாக புறம் காத்தார். அப்படியே மூலர் என்ன செய்வானோ அது மாதிரி திருவோண அது தண்ணி குடிக்கிறதுக்கு, சோலையில போறதுக்கு, ஓய்வு எடுக்கிறதுக்கு எல்லாம் உதவி செய்தார். வெய்ய சுழற் கதிரவன மேல்வாழை மலை அடைய, மேற்கு மலையில சூரிய பகவான் கொஞ்சம் கொஞ்சமா இறங்கிட்டார். சாயந்தரம் 6 மணி ஆச்சு. வெய்ய சுழற் கதிரவனோ மேல்வாழை மலை அணைய சைவ நெறி மெய்யுணர்ந்தோ ஆனினங்கள் தாமே முன் பைய நடப்பன பைய நடப்பன கன்றை நினைந்து படபன ஆகி வைய நிகழ் சாத்தனூர் வந்து எய்த பின்போனார். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சூரிய பகவான் மேல மேற்கு மலையில எடுத்துட்டார். இப்பொழுது சைவ நெறி மெய்யுணர்ந்தவர் என்ன செய்கிறார்? ஆனினங்கள் தாமே முன் பைய நடப்பன. மெதுவாக நடந்து போறார். நல்ல வயிறார சாப்பிட்டு போயிட்டார். கல்யாணம் முடிச்சுக்குள்ள போகும்போது வேகமா விடுவாங்க. சாப்பிட்டாலும் மெதுவாக ஓடிடுறான். நல்ல லோட் ஆயிட்டுதா என்ன? அவர் பையன் நடப்பன. அந்த பையங்கிறது அருமையான சொல். தமிழ்ல உயர்ந்த சொற்கள் அது ஒன்று, பையன். அதனுடைய திருநெல்வேலி மாவட்டத்துக்கு உரிய பெரும்பாலும் சென்னை வாசிகளாக கோபப்படாதீங்க. என்ன திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த பையங்கிற வார்த்தை அது பையன் சாப்பிடு, பையன் பாஸ் பண்ண என்ன அவசரம், ஃபெயில் ஆகிட்டேடா, என்ன பையன் பாஸ் பண்ண என்ன
பையன் நடந்துதான்
பையன் நடந்த பாஸ். இது வடபகுதியை, தமிழ்நாட்டு வடபகுதியே கிடையாது, ஆணித்தரமா சொல்லலாம். ஆர்.பி. சேதுப்பிள்ளை என்று சொல்லி ஒரு பேராசிரியர், திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு பேராசிரியர் ஆர்.பி. சேது, ஒரு உயர்ந்த விருந்தினர், அண்ணாதுரையே வாத வென்றவர் ஆர்.பி. சேது, அருமையான தமிழ் அறிஞர்
தமிழ்ல ராப்பி சேர்த்து.
ஆர்.பி. சேது. அவர் தமிழ் இன்பம்னு ஒரு நூல் எழுதியிருக்கார். எனக்கு 1900 பிஎஸ்சி நான் படிக்கும்போது அந்த புத்தகம் வச்சிருந்தேன். அதுல ஒரு கட்டுரை இருந்த பையங்கிற தலைப்புல ஒரு கட்டுரை எழுதுறார். அந்த பையங்கிற அதுல முதல் எடுத்துக்காட்டு திருஞான சுவாமி மதுரை இதில் அவர்கள் மடத்துக்கு வச்சு நெருப்பை பார்த்துட்டு அழகா சொல்ற, பையவே சென்று பாண்டியருக்காகவே. தேவாரத்தில் இடம்பெற்ற சொல்வதிலா அதனால சேக்கிழார் பெருமாள் விடுவாரா? பையன் அடப்பன கன்றை நினைந்து படர்வன, கண்ணுக்குட்டி இப்படி இருக்கு பாவம், நம்மளை தேடிட்டே இருக்கும் என்று வேற அதை நினைச்சுட்டே போகுதான் மாடுகள். இந்த காலத்துல கண்ணுக்குட்டி எல்கேஜி யூகேஜி படிச்சுட்டு இருக்கும், பசுமாடு வீட்டுல இருக்கும், கண்ணுக்குட்டிகள் பூரா அம்மா பார்க்கணும் அம்மா பார்க்கணும், அம்மா நினைக்க மாட்டேன், அம்மா டிவி வந்துட்டு இருக்கும். எங்க ஊர்ல கண்ணுக்குட்டிகள் அம்மா நினைச்சு ஸ்கூல்ல இருந்து வருது, ஒரு ஆட்டோல இருந்து தோப்பு தோப்பு கண்ணுக்குட்டி, கண்ணுக்குட்டி முதல்ல லோட லோடா இருக்கும். இங்க அப்படி இல்லை, பசுக்கள் தன் கண்ணுக்குட்டி நினைச்சு போகுது. அது ஆச்சரியம். அந்த மாடு அடுத்து கொஞ்சம் டென்ஷனா இருக்கு, நம்பர் மறந்து போச்சு, 226 அப்புறம் மேல பார்த்துட்டா இருக்கு. நானும் அவள் எல்லாம் ஒவ்வொரு வீடுகளா. ஆனால் இவர் எங்கேயும் போல, எல்லா பசுக்களும் அப்படியே பிரிஞ்சு போகுது. அந்த மூலனுடைய மனைவியை பார்க்கிறேன். மூலனுடைய மனைவியார் கூப்பிடாரு, வாங்க, எல்லா பசுமாடும் போயிடுச்சுல, என்ன ரோட்லயே நிக்கிறியே, வீட்டுக்குள்ள வர வேண்டாமா, ரொம்ப நேரம் ஆச்சே. அந்த அம்மா புலம்பு, கஞ்சியெல்லாம் ரெடி, சாப்பிட வாங்க. போனவர் தாம் பசுக்கள் எல்லாம் மனைதோறும் புகழ்கின்றார். மானமுடை மனையாளும் வைகி மீன் தாழ்த்தார் என்று ஆன பயத்துடன் சென்று அவர் நின்ற வழி கண்டார். ஈனம் இவருக்கு அடுத்தது என மெய் நீண்ட அதற்கு இசையார். நிற்காரு. அம்மா என்ன போகும்போது நல்லா தானே போனாரு, இப்போ ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி நிற்காரு, வீட்டை திரும்பி பார்க்க முடியாது. இந்த அம்மாவுக்கு ஒரு கவலை, ஈனம் இழைத்ததா, இவருக்கு என்னமா வந்துருச்சோம் என்று பயந்து போய், இவருக்கு என்ன வந்துருச்சுன்னு பயந்து போய் வேகமா போய் அந்த அந்த கணவனுடைய கையை பிடிக்க போறார். அதற்கு இசையார் தொடாத. மூலர் இல்லையே, திருமூலர்ல கையிலிருந்து வரட்டும்ல, எப்படிப்பட்ட ஞானி உலகத்தில் பெண்ணை தொடுவாரா? அதற்கு இசையார்.